கீரையில என்னென்ன கீரை சாப்பிடணும்? மரக்கீரைகள் சாப்பிடலாம். இரும்பு சத்து இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை, அகத்தி, மரக்கீரை, க- கல்யாண முருங்கை. அதுல இருந்து வர்ற தானியத்தை பிறருக்கு கொடுத்து தானும் உண்பவர் தான் விவசாயி. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. கீழே வச்சுட்டு மண்ணை கரெக்டாக பண்ணணும். Okay, ah good, very good. Ah right.
Sir, எப்படி நடணும்னு சொல்லி கொடுங்க. இப்படி புடிச்சிட்டு இந்த நான் இந்த மூணு விரல்ல இப்படி எத்தனை எத்தனை எடுக்கணும்?
ம் ம் வெங்காயம் எடுத்துக்கோ, பச்சை மிளகாய் எடுத்துக்கோ. தொட்டி எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சா? வணக்கம், என்னுடைய பெயர் ஜி நாராயணன், ஜிஆர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் தாளாளர். குழந்தைகளுக்கு தற்காலத்தில் விவசாயத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அது சம்பந்தமான அறிவை கொடுக்க இன்று நமது பள்ளியில் இருந்து பெருமாள் அவர்கள் தோட்டத்திற்கு, இவர் ஒரு இயற்கை வேளாண் விவசாயி. இவர் இயற்கை வேளாண் விவசாயி. அவர் இயற்கையிலேயே அந்த மண் சார்ந்து உரம் போடாமல் விவசாயத்தை செய்து வருகிறார். அவர் தோட்டத்தில் நம் குழந்தைகள் அனைவரும் இன்னைக்கு வந்திருந்து பயிர் நடவு செய்து மண் குளியல் போன்ற விஷயத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். அவர்கள் அதற்காகவே நமது பள்ளியில் இருந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அடுத்து இந்த பயிர் எவ்வாறு வளர்கிறது என்பது தொடர்ந்து மாணவர்களை அழைத்து வந்து அந்த நெல் எப்படி விளைகிறது, எப்படி பூச்சி வருகிறது, எந்த விஷயங்கள், பஞ்சகாவியங்கள் ஆகிய சாப்பாட்டுக்கு எவ்வாறு அது விளைந்து வருகிறது என்ற ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து இவர்களுக்கு காமித்து அந்த அறிவை உருவாக்கிடவே இந்த வகுப்பு துவங்கியுள்ளோம்.
வாங்க வாங்க வாங்க, போட்டு விடுங்க விடுங்க, போய் டிவி பார்த்துக்கிட்டு உட்காருங்க உட்காருங்க, ஃபேன் போட்டு விடுங்க.
கீரையில என்னென்ன கீரை சாப்பிடணும்? மரக்கீரைகள் சாப்பிடலாம். இரும்பு சத்து இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை, அகத்தி, மரக்கீரை, கல்யாண முருங்கை, இந்த மாதிரி கீரைகள், மரக்கீரைகள். மரத்துல வர கீரைகளுக்கு வந்து எப்படியும் உரம் போட போறது இல்லை, உரம் போடாம மரத்துல வருது. அதனால அந்த மாதிரி கீரைகள் சாப்பிடும்போது நம்ம சத்தா இருப்போம், ஆரோக்கியமாவும் இருப்போம். நல்ல பொருளை தேடி பார்த்து சாப்பிட்டு நம்ம அடுத்த தலைமுறையை நல்லபடியா காப்பாற்றணும். அது நம்முடைய கடமை. அதுல முன்னுரிமை வகிக்கிறாரு. நம்ம இன்னைக்கு தேடிட்டு வந்த ரகசியம் என்ன? நாட்டு மாட்டு வச்சிருக்காரு, நான் விவசாய இயற்கை வேளாண் பண்றாரு, உழைப்பாளி. ஆசிரியர் மட்டும் இல்ல, ஆசிரியர் தொழில் மட்டும் சிறந்தது இல்ல, அதை தாண்டிலும் சிறந்த ஒரு தொழில் வந்து விவசாயி. விவசாயம்ங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம நாட்டுல நாடே இருக்காது. இந்த நாடு இன்னைக்கும் வந்து எல்லாத்துக்கும் சோறு போடுது. இந்த கொரோனா பீரியட்ல ஆகட்டும், உக்ரைன் போராகட்டும், மற்ற நாடெல்லாம் இப்ப பஞ்சத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. நம்ம நாடு மட்டும் இந்த ரெண்டு வருஷத்துக்கு தானியம் மழையே பெய்யல்னாலும் உணவு இருப்பு வச்சு மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல விழா போயிட்டு இருக்குது. அதனால வந்து நம்ம விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம். நம்ம விவசாயிகளை நீங்கள்லாம் நல்லபடியா விவசாயம் பண்ணலாமா? இயற்கை விவசாயம் பண்ணலாமா? மக்களுக்கு எல்லாம் சோறு போடுவோமா? விவசாயிக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த மனசு இருக்கும். உழைச்சி போட்டு அந்த விவசாய பொருள் அறுவடை வந்த உடனே எல்லாத்துக்கும் அக்கா இந்தா உங்களுக்கு ரெண்டு படி, மாமா இந்தா ரெண்டு படி, சித்தப்பா இந்தா ரெண்டு படி, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிடுற ஒரே எண்ணம் உடைய மனிதன் விவசாயி தான். அதை மிஞ்சின ஆள் உலகத்துல யாருமே கிடையாது. உலகத்துக்கே சோறு போடக்கூடிய ஒரே மனிதன் விவசாயி. அதுல இப்ப இருக்கிற நிலைமைக்கு நாம என்ன செய்யணும்? இயற்கை விவசாயம் செய்து அடுத்த தலைமுறை நல்லபடியா பாதுகாப்பது நம்மளுடைய கடமை. சரி, நன்றி.
எல்லா எல்லா தொழிலும் செய்யலாங்கன்னு, எல்லாமே தொழில். ஆனால் விவசாயம் அப்படிங்கிறது வாழ்க்கை முறை. அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கை முறை விவசாயம். நம்ம உடம்பு எப்படி படைக்கப்பட்டிருக்குதுன்னா உழைக்கிறதுக்காக தான் உடம்பு படைச்சிருக்குது. ஆனால் உழைக்கவே மாட்டேங்கிறோம். அதனால தான் இந்த சர்க்கரை, ப்ரெஷரு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு உழைப்பு காரணம். உழைப்பு உழைப்பு இல்லாதது தான் காரணம். நல்லா உழைச்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. எப்பவும் போல நம்ம எதை வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இதில் சுகர் இருக்குதா அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் எல்லாமே போய் செல்களில் என்ன ஆகும், எரிஞ்சு சக்தியாக வெளிப்பட்டால் நம்மளுக்கு எந்த நோயுமே இல்லை. நல்லா வேர்வை சிந்தி உழைச்சோம் அப்படின்னா எந்த நோயுமே இருக்காது. இப்போ எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, சர்க்கரை இல்லை, ப்ரெஷர் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக ஜாலியாக போயிட்டே இருக்கிறோம். இது மாதிரி வாழ்க்கை முறை. இது வந்து விவசாயம் அப்படிங்கிறது வந்து தொழில் கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை.
வாழ்க்கை முறையினாலும் உணவு, உழைப்பு, உறக்கம், இந்த மூணு வாழ்வியல் முறையில் நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்க, அதை அப்படியே சார்ந்து எடுத்துட்டு வந்து நல்லா வாழ்ந்தாங்க.
சரிங்களா?
அந்த மாதிரி நீங்கெல்லாம் இருக்கணும்.
இப்போ வந்து வருமானம் கம்மியாக இருக்கலாங்கன்னு, ஆனால் ஆரோக்கியம் இருக்கும். ரெண்டு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறாங்க, வீட்டில் அடுப்பு கூட இருக்காது, வெளியில் வாங்கி வாங்கி சாப்பிட்டு சீக்கிரம் அவங்க உடம்புக்கு எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, மாத்திரை தான் சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு போடுவாங்க, இப்போ சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுறாங்க. வாழ்க்கை முறை அவங்களுக்கு மாறிடுச்சு, விவசாயிகளுக்கு மாறாது.
நமக்கெல்லாம் சாப்பாடு எங்க இருந்து கிடைக்குது? நெல். நெல் எங்க விளையுது? நம்ம தாய் மண்ணிலிருந்து கிடைக்குது. சரியா? இந்த பூமி நமக்கு என்ன பண்றோம்? இந்த பூமியில எதை போட்டாலும் வரும். இந்த பூமியில எதை போட்டாலும் வரும். இதை பத்திரமா பாதுகாக்கணுமா வேணாமா? பாதுகாத்தாதானே நமக்கு பயன் தரும். அதனால இதை நல்லபடியா பாதுகாத்தோம்னா இதிலிருந்து வர்ற விளை பொருட்கள் நம்மளை பாதுகாக்கும். ஒரு விவசாயி இந்த மண்ணை பாதுகாத்து அந்த மண்ணிலிருந்து வர்ற விதைகளை நமக்கு கொடுக்கறதுனால நம்மளை பாதுகாக்கிறார். ஒரு விவசாயியின் பங்கு பெரும் பங்கு. ஒரு விவசாயியின் பங்கு, விவசாயி தான் நம்ம நாட்டின் முதுகெலும்பு. அப்ப முதுகெலும்புன்னு ஐம்பது வருஷம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்பெல்லாம் அதை குறைச்சிட்டாங்க. என்னது இப்ப? அதனால நாம என்ன பண்ணணும்? இந்த மண்ணை மறக்காம, மண்ணை கொல்லாம, மண்ணை மலடாக்காம பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. அதுல இருந்து வர்ற தானியத்தை பிறருக்கு கொடுத்து தானும் உண்பவர் தான் விவசாயி. சோ அந்த பெருமை படைச்ச விவசாயத்துக்கு பார்க்க வந்திருக்கோம். அதனால நாமெல்லாம் என்ன பண்ணோம்? இன்னைக்கு நாம முதல்ல நெல் பயிர் நடுவோம். நெல் பயிர் நட்டுட்டு இந்த பூமி தாய்க்கு ஒரு வணக்கம் சொல்லி நெல் பயிர் நடும்போது என்ன பண்ணோம்? என்ன பண்ணணும்? அந்த மண்ணுக்கு நாம வணக்கம் சொல்லி அதன் பெருமையை சொல்லி அதற்கு வந்து இந்த நல்லபடியா அந்த பொருள் நமக்கு வரணும், மற்றவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பஞ்சபூதங்களை வணங்கி. ஏன் பூஜைக்கு நாம வந்து அஞ்சு பொருள் வைக்கிறாங்க? என்னென்ன? தேங்காய், பழம், பூவு, பாக்கு, கற்பூரம். இந்த அஞ்சு விஷயங்களை பஞ்சபூதத்துல அஞ்சும் சேர்ந்துரும். இந்த அஞ்சையும் ஒருங்க இணைச்சி அந்த பூமி தாயில வச்சு அதுக்கு வணக்கம் செலுத்தி இந்த பூமியிலிருந்து வர்ற பொருட்கள் எல்லோருக்கும் உணவா மாறணுங்கிற விஷயத்துக்காக ரொம்ப பெருமையுடைய விவசாயி இந்த நல்ல விளைவிக்கிறாங்க. அதை நாம இன்னைக்கு பாக்குறோம். நாம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு நெல் பயிர் நட போறோம். நாம உணவுப் பொருளை வீணடிக்க கூடாது. உணவுப் பொருளை வீணடிக்க கூடாது. இன்னைக்கு பரவல எல்லா விசேஷங்கள்லயும் உணவுப் பொருள் வெகுவா டன்னு கணக்குல, அது கணக்கு சொல்றாங்க, அது எத்தனாயிரம் டன்னுன்னு இல்லை, அவ்வளவு வீண் பொருள் நாகரீகத்துக்காக இதுக்காகவும் அந்த பொருள்கள் வீணடிக்கிறாங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணணும்? அந்த மாதிரி உணவுப் பொருளை வீணாக்கூடாது. ஒரு தேவைக்கு உணவு எடுத்துக்கணும். தேவைக்கு மட்டும்தான் உணவு எடுத்துக்கணும். தேவைக்கு மிகுதியை மற்றவங்களுக்கு நமக்கு மற்றவங்க உணவுல கை வைக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதனால தேவை எவ்வளவோ அதை வரைக்கும் தான் நம்ம எடுத்துக்கணும். தண்ணியாகட்டும், பொருளாகட்டும், உணவாகட்டும், உடையாகட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம் தேவைக்கு எடுத்துக்கொள்வதுதான் சிறந்தது. அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். தெரியுதா?
ஒரு கிலோ நெல் நாம் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ தண்ணி தேக்கி வச்சிருக்கீங்க நீங்கள் பார்க்குறீங்களே. இது வந்து ஒரு நாலு மாதத்துக்கு இந்த வயலில் இருக்கிற தண்ணி அப்படியே நிறுத்தினா மட்டும்தான் நம்மளுக்கு நெல் விளையும். இந்த மாதிரி காஞ்சி போச்சுன்னா நெல் பயிர் என்ன பண்ணிடும், காஞ்சி போயிடும். அதனால் ஒரு கிலோ நெல் விளைவிக்கிறதுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி தேவை. அப்போ அந்த ஒரு பருக்கை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னா எவ்வளோ நம்ம லாஸ் பண்ணுறோம், புரியுதா? அதனால் உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம என்ன பண்ணோம், நம்ம தேவைக்கு எடுத்து த- தகுந்த அளவுக்கு எடுத்து சாப்பிடணும். சரியா? அதே மாதிரி நெல் நடுறதுன்னா எப்படி, வயல் அடிக்கிறதுனா இப்போ நம்ம வயல் அடித்து போட்டிருக்கிறாங்க, எல்லாம் வயல் வந்து சேறு குழப்பி விட்டுருக்குறாங்க. சுற்றி பாருங்க, வரப்பெல்லாம் எடுத்து கட்டியிருப்பாங்க. ஏன் வரப்பெல்லாம் எடுத்து கட்டுறாங்க? அந்த தண்ணி வெளியே போகாமல் உள்ளே ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுக்கு தான். நல்லா சேறு பூசி சுத்தமாக அப்படியே லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி அப்படியே நிற்கிற மாதிரி. அப்படி சேறு பூசல் என்ன ஆகும், அந்த ஓட்டை வழியாக மண் மண்புழு ஓட்டை வழியாக எல்லாம் பக்கத்து நிலத்துக்கு போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயிர் இடைவெளி கொடுத்து நடணும். ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு இடைவெளி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் இடைவெளி கொடுத்து நல்லா இது பண்ணணும். அந்த இடைவெளியில் பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கோ அல்லது களை பறிக்கிறதுக்கோ நம்ம அதை பயன்படுத்தி பண்ணலாம். அதே மாதிரி நெருக்க நெருக்கி நட்டு நெல்லை பெருக்கு அப்படின்னாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா குறிப்பிட்ட இடைவெளி கொடுத்து கரெக்டாக விவசாயம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நவீன கருவிகளை பயன்படுத்தலாம். இந்த கோணவேடர் இந்த மாதிரி கருவிகள் எல்லாம் பயன்படுத்தி விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே நூறு பர்சன்ட் விவசாயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இயந்திரமயமாக்கிட்டாங்க. இப்போ ஆள் வச்சு நம்ம களை கொத்தணும் அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் மிஷின் மூலமாக நீங்கள் களை எடுக்கிற மாதிரி நிறையா வந்திருக்குது. அதை பற்றிலாம் நம்ம என்ன பின்னாடி போக போக தெரிஞ்சுக்கலாம். சரியா? ஓகே.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்போ பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேசு சர்வதா. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. அவர் நிலத்து சொந்தக்காரர் வர சொல்லுங்க. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் பூமி தாயே போற்றி. ஓம் பூமி மாதாவே போற்றி. ஓம் பூமி மாதாவே போற்றி. ஓம் பூமி மாதாவே போற்றி போற்றி. ஓம் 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 ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ.
ஓம் ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ஓம் ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ஓம் ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ. ஓம் ஐம் சரஸ்வதே நமஹ. ஹ்ரீம் ராஜராஜேஸ்வரி நமஹ. ஸ்ரீ பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஆ நின்னாச்சா? டேய் கவனி, அங்கேயே போன கேர்ள்ஸ் அப்படியே திரும்பி நில், அப்படியே நில்.
போட்டோ எடுக்கிறாரு.
ம் ஆ ரைட்.
சார் எப்படி நடணும்னு சொல்லி கொடுங்க. இப்படி புடிச்சிட்டு இந்த நான் இந்த மூணு விரல்ல இப்படி எத்தனை எத்தனை எடுக்கணும்?
இதை எடுத்து என்ன பண்ணணும், கீழே கொண்டுட்டு போய் அந்த மண் இருக்குதுல்ல, இப்படி வைக்கிறீங்க இல்லையா, அந்த மண்ணை இப்படி தண்ணியில விட்டுறக்கூடாது. மண்ணுல கொண்டு போய் வச்சுட்டு அந்த மண்ணு சைடுல பிரியாம இருக்கிறதுக்கு விட்டுட்டீங்களா நின்னு.
மண்ணை வச்சு
அப்படி இங்க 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 பாருங்க,
எங்கங்க சார் எல்லாம் உள்ள போகுது.
அது பசங்க கழிச்சிட்டானுங்க. தண்ணி சமமா இருந்ததுன்னா
நடுவரில் வேலு மே வேர் மாலை வச்சு உள்ள அழுத்தி விட்டீங்கன்னா
இந்த
சார் எங்கங்க சார் முழுகுது?
அதாவது கண்ணே இங்க பாருமா, முழுவுதுன்னு சொல்லிட்டு விட வேண்டாம். இங்க முழுவுது இல்லையா, அந்த இல்ல அந்த செவு மண்ணு பக்கத்துல இருக்கும் பையன் களைச்சு விட்டுருப்பான். அந்த மண்ணை நிறைய விட்டுட்டு அந்த மண்ணுல கொஞ்சம் பதிய வச்சு விடுங்க. இல்லைன்னா தண்ணியில விட்டீங்களா மிதந்து மேல வந்துடும். பசங்க குழப்பிட்டானுங்க, வேற ஒண்ணு இல்லை.
எங்கங்க சார்
ஆமா.
ஆமாம். ம்.
ம்.
ஆ, தூரம் தூரமாக நடு.
என் கையோட புடி. ம் ஆ ரைட், விட்டுரு, விட்டுடு. ஆ தள்ளு தள்ளு, இதான் தள்ளு. இந்த பின்னால் போ, எனக்கு பின்னால் போ, எனக்கு பின்னால் போ. ஆ நீ புடி, நீ புடி. ம் விட்டுரு. இல்லைம்மா பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா, வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் வச்சுட்டோம்மா. இந்தாங்க.
தண்ணி அதிகமாக இருக்குது, அது நடக்கல, அதை பார்த்துக்கணும்.
எல்லாம் நடுறாங்களா? ஆஹா. ம்
வேற இப்படி மேலே இப்படி வைக்கணுங்க, வச்சு அப்படியே விட்டுருங்க.
ம் ரைட். அந்த கேர்ள்ஸுக்கு கீழே வச்சுட்டு மண்ணை கரெக்டாக பண்ணணும். ஓகே. ஆ குட், வெரி குட். இந்தா பிடிச்சிட்டீங்க, இங்கே பிடிங்க, கை பிடிங்க. ஆ ரைட். இந்தா இங்கே பிடி, பிடி, இது பிடி, வை, இங்கே இங்கே நடு, இந்த இந்த மண்ணில் வை. ம் ரைட், அவ்வளோதான். நாங்கள் ஜிஆர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து ஆசிரியர் ஆசிரியரும் மாணவர்களையும் மண் குளியலுக்காக அழைத்து வந்துள்ளோம். இங்கு இப்பொழுது நெற்பயிர் நடவு செய்யப்பட்டது. அந்த நெல் பயிராகும் வரை தொடர்ந்து மாணவர்கள் கண்காணித்து வருவார்கள். அதற்கு அடுத்ததாக மாணவர்களுக்கு மண் குளியல் பற்றி ஊக்குவித்து அவர்களை மண்ணில் தற்பொழுது எல்லாரும் மண்ணில் கால் வைக்க வேண்டாம் என்று கூறி வருகிறார்கள். இந்த ஐம்பூதங்களாகிய சத்து அனைத்தும் நம் உடம்பில் இருந்தால்தான் உடல் நோயற்று இருக்கும் என்ற காரணத்திற்காக மண் குளியல் என்ற ஒரு விஷயத்தை அறிமுகப்படுத்தி இந்த குழந்தையை மண் குழந்தை மண் குளியலுக்காக ஊக்கப்படுத்தி கொண்டு வந்துள்ளோம். குழந்தைகள் அனைவரும் மண்ணில் சந்தோஷமாக விளையாண்டு அதில் இருக்கும் சத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். மண்ணில் இருக்கும் சத்தும் மனிதனுக்கு வேண்டும், தண்ணியில் இருக்கும் சத்தும் மனிதனுக்கு வேண்டும், காற்றில் இருக்கும் சத்தும் நமக்கு வேண்டும், ஆகாயத்தில் இருக்கிற ஒடியிலிருந்து டி வைட்டமின் சத்தும் நமக்கு வேண்டும். மற்ற ஐந்தும் சேர்ந்துதான் இந்த பஞ்சபூதத்தால் ஆனது உடம்பு. இந்த உடம்புக்கு எந்த குறைபாடு ஏற்படுகிறதோ அதற்குண்டான நோய் வரும். மண்ணில் ஏற்படும் குறைகள் வந்தால் அதற்குண்டான நோய் வரும். தண்ணியில் ஏற்படும் குறை இருந்தால் அதற்குண்டான நோய் வரும். சூரிய ஒளியால் குறைவென்றால் அதற்குண்டான நோய் வரும். இந்த மாதிரி நோய்களை அதன் விஷயம் அறிந்து செயல்பட்டால் மனிதன் நோயின்றி வாழலாம். அதற்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்காகவே நமது ஜிஆர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலிருந்து குழந்தைகளை அழைத்து வந்து இன்று மண் குளியலுக்கும் பயிர் நடவுக்கும் செய்து ஊக்குவிக்கிறோம்.
ம் ம் வெங்காயம் எடுத்துக்கோ, பச்சை மிளகாய் எடுத்துக்கோ. தொட்டி எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சா? ம் வரேன்.
என் பெயர் ஆர் ஸ்வேதாஸ்ரீ. நாங்கள் ஜிஆர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து வருகிறோம். ஸ்ரீ திருமால் ஐயா தோட்டத்தில் நெல் பயிர் நடவு செய்தோம். நாங்கள் மண்குழியில் குளித்தோம். தென்னந்தொட்டியில் கம்மஞ்சோறு குடித்தோம். சின்ன வெங்காயமும் மிளகாயும்.